ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தோட 8வது நாள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேட்குதா சவுண்டு? மார்கழி மாதத்தோட பாடல் சவுண்டு கேட்குதா? கோயிலில் சவுண்டு கேட்குது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் காலையில் எழுந்திரிச்சாச்சா? டீ சாப்பிட்டீங்களா? வாக்கிங் போகிறவங்களாம் வாக்கிங் போயாச்சா? நமக்கு லீவ் டேஸ்னால் தூங்குறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. மார்கழி மாதம்னா மட்டும்தான் எழுந்திரிக்கிறோம். இந்த பழக்கத்தெல்லாம் மாற்றிட்டு எல்லா நாட்களும் நேரமாக எழுந்திரிச்சுக்கலாம் அப்படின்னு தோணுது. பார்ப்போம். ஓரமாக வச்சிடலாம், அப்போ தான் வந்து ஒழுங்காக பிடிப்பாங்க. இல்லைன்னா பிடிக்க மாட்டாங்க. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஸ்ரீ பச்சையம்மனை போற்றி, ஓம் ஸ்ரீ பச்சையம்மனை போற்றி, ஓம் ஸ்ரீ பச்சையம்மனை போற்றி, ஓம் ஸ்ரீ தனலட்சுமியை போற்றி, தனலட்சுமி போற்றி, அஷ்டலட்சுமியை போற்றி, கஜலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, அங்காள பரமேஸ்வரியை போற்றி போற்றி.
என்னோட ஃபோனுக்கு வச்சுக்கலாம். ஓம் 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 ஸ்ரீ முருகா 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 முருகா. கந்தா கடம்பா கதிர்வேலா போற்றி போற்றி போற்றி. ஆரத்தி காமிச்சாச்சு. வெளியில் போய் நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விளக்கு ஏற்ற ஏற்ற ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக ஒவ்வொரு மாற்றங்கள் வந்து நிச்சயமாக நமக்கு நடக்குது. ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நாள் இருக்கும், சரிங்களா? 8ஆம் நாள் திங்கட்கிழமை, அதே மார்கழி திங்கட்கிழமை, சரிங்களா? இன்னைக்கு கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள். Murugan thunai channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி நாட்களில் வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாட்கள். கண்டிப்பாக பெருமாளை வழிபடுங்க, நிச்சயமே நல்லதே நடக்கும். கண்டிப்பாக விளக்கு போடுங்க. உங்களால் கோயில்களில் விளக்கு போட முடியல அப்படிங்கும்போது நம்மளும் வீட்டில் இருந்தே வீட்டில் விளக்கு போட்டுட்டு வாசலில் விளக்கு போட்டுட்டு சாமியை வழிபட்டாலே ரொம்ப சிறந்தது. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயில்லையாவது போயிட்டு இந்த டைமில் விளக்கு போடுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி டைமில் ஒரு 4:30லேருந்து ஒரு 5:30க்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா, பிள்ளையாருக்கு வந்து தண்ணி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சந்தனமும் குங்குமமும் வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான், சின்னதாக தண்ணி ஊற்றிட்டு சாமிக்கு ஒரு 3 குடம் இல்லைன்னா 5 குடம், நம்ம ஒத்தப்படையில் தானே ஊற்றுவோம், 3 குடம் இல்லைன்னா 5 குடம் பிள்ளையார் கோயிலில் ஊற்றிட்டு சாமிக்கு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா விளக்கு போடணும். பிள்ளையார் கோயிலில் தண்ணி ஊற்றிட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு சாமிக்கு பூ வச்சு விளக்கு ஏற்றிட்டு வந்து அரச மரத்தை சுற்றி வந்தீங்கன்னாலே போதும். கண்டிப்பாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த வருடமே கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஏன்னா மார்கழி மாதத்தில் கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து கோவிலில் போயிட்டு விளக்கேற்றிட்டு வந்தால் நிச்சயமாக கல்யாணம் நடக்குங்க. இது நிஜமாலுமே நடந்த விஷயம், அதனால தான் சொல்கிறேன். நிறைய பேர் இந்த மாதிரி தகவல்கள் சொல்லியிருப்பாங்க, அது உண்மை தான். மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி சில சில நல்ல விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உண்மையாலுமே நல்லதே நடக்கும். சரிங்களா?